Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் பாரத்தை உன் அப்பா நான் பார்த்து கொள்கிறேன். நீ கலங்காமல் நீ தைரியமாக இரு. உன் வாழ்க்கையில் துணிந்து போராடு. எந்த சூழ்நிலையிலும் யாரையும் வாழ்க்கையில் ஒதுக்க நினைக்காதே. கடும் சொற்களால் யாரையும் பேசாதே. உனது பாரத்தை என் மீது நம்பிக்கை வைத்து முழுமையாக செலுத்து. உன் வாழ்க்கையை நான் பார்த்து கொள்கிறேன். நீ படும் வேதனைகளிலிருந்தும் நான் உன்னை விடுவிப்பேன். உனக்கு ஏற்பட்ட பல கஷ்டங்கள், கடன் தொல்லைகள் இவற்றிலிருந்து உன்னை நான் விடுவிக்கப் போகின்றேன். இதுவரை நீ நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் நீ பட்டது எல்லாம் போதும். காலத்தின் கட்டாயம் உனது கர்ம பலன்களை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை ஆனது. ஆனால் இப்பொழுது அதில் இருந்து உன்னை முழுவதுமாக விடுவித்து விட்டேன். மகிழ்ச்சியாக இரு. வாழ்க்கையில் ஏற்றம் பெறப் போகின்றாய். அனைத்திலும் வெற்றியும் பெறப் போகின்றாய். நான் உன்னுடன் இருக்கும் பொழுது எதற்காகவும் வீணாக அழாதே. அழுதது போதும். யாரெல்லாம் உன்னை தூற்றினார்களோ அவர்கள் எல்லாம் உன்னை பார்த்து பொறாமைப்படும் அளவிற்கு நீ உயரப் போகின்றாய். நல்லதை பேசு, நல்லதை நினை. உன்னை நான் எப்பொழுதும் கைவிட மாட்டேன். உன்னை தாக்குவதற்கு யார் நினைத்தாலும் அவை அனைத்தையுமே என்னை சேரும். துணிந்து நில், தைரியத்துடன் போராடு. நீ நீயாக மட்டுமே இரு தங்கமே. அதாவது தங்கம் விலை அதிகம்தான், தகரம் மலிவுதான். ஆனால் தகரத்தை கொண்டு செய்ய வேண்டியதை தங்கம் கொண்டு செய்ய முடியாது. அதனால் தகரம் மட்டும் தங்கம் உயர்ந்ததும் இல்லை. கங்கை நீர் புனிதம்தான். அதனால் கிணற்று நீர் வீணென்று அர்த்தமில்லை. தாகத்தில் தவிப்பவர்களுக்கு கங்கையாக இருந்தால் என்ன, கிணறு நீராக இருந்தால் என்ன, தாகம் தணிந்தாலே போதும். காகம் மயில் போல் அழகு இல்லை, ஆனால் படையால் என்னவோ காக்கைக்கு தான். நாய்க்கு சிங்கம் போல் வீரம் இல்லை, ஆனால் நன்றி என்னவோ நாய்க்கு தான். என் அன்பு குழந்தையே, எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நீ நீயாக மட்டுமே இரு. கடந்த காலத்தை பற்றி நீ நினைக்காதே. எப்பொழுதும் கடந்து வந்த காலங்களை மறந்துவிடு. கடந்த காலத்தை பற்றி நீ நினைத்து கொண்டு இருந்தால் கண்ணீர்தான் வரும். எனக்காக இங்கு யாரும் இல்லை என்று கவலைப்படாதே. நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னிடம்தான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கை மீது பெரும் நம்பிக்கை கொள். தேவைக்காக என்னை நீ தேடாமல் தேவையே நான் தான் என்று நீ என்னை தேடினால் உன்னுடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தியாகும்.
உன்னை விட உன் பிரச்சனைகளை பற்றி உன்னை படைத்த எனக்கு நன்றாக தெரியும். என் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்தால் எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை காப்பேன். நீ இழந்து போனதையும் துளைத்து விட்டதையும் நான் அறிந்து கொள்கிறேன். இருந்தும் நான் அமைதியாக இருப்பதற்கு அது உனக்கு நன்மை விளைவிக்கும் என்பதற்காகத்தான். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.